Hi friends, இந்த மாதம், அதாவது இந்த மாதம்னா இந்த ஜான் மந்தில் இன்னும் ரிமைனிங் டூ வீக்ஸ் இருக்குது. இந்த டூ வீக்ஸில் வந்து ஒரு ஸ்டாக்கை வந்து சஜஷன் பண்ணுறேன், அதான் NTPC. இந்த ஸ்டாக்கில் ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்து நீங்கள் கால் சைடு ஃபோக்கஸ் ஃபோக்கஸ் பண்ணுங்கள், ப்ராஃபிட் பண்ண முடியும். ஓகேங்களா? இதெல்லாம் நல்ல ஒரு மார்க்கெட் கேபிட்டல் உள்ள ஒரு ஸ்டாக்கு, பவர் செக்டாரிங் ஸ்டாக்கு. ஓகேங்களா? இது வந்து ஃபிஃப்டி டூ வீக் லோவில் இருந்து இருக்குது. இப்போ கரண்ட் ப்ரைஸ் வந்து ஒரு ஒரு த்ரீ டுவெண்ட்டி சிக்ஸில் இருக்குது. லோ வந்து டூ நைன்ட்டி செவனில் வந்து ட்ரேட் ஆயிடுச்சு. இப்போ வந்து இந்த வீக்கில் தான் வந்து புல் பேக் கொடுத்துருக்கு. ஓகேங்களா? ஸோ அந்த ஸ்டாக்கு வந்து பார்த்தோன்னா நீங்கள் வந்து இந்த லெவலில் மெயின்டைன் பண்ணி இந்த ஜான் மந்தில் இந்த லெவலில் மெயின்டைன் பண்ணுங்கள். இது பிவட் பாயிண்ட் வந்து த்ரீ நைன்டீன். இந்த த்ரீ நைன்டீன் மேலே தான் இப்போ க்ளோஸ் வச்சுருக்கு. ஓகேங்களா? இப்போ வந்து இந்த டார்கெட் ஒன்று வந்து த்ரீ டுவென் த்ரீ டுவெண்ட்டி எயிட்டு. ஓகேங்களா? இதை க்ளோ கிளாஸ் க்ளோஸ் பண்ணி கிராஸ் பண்ணிச்சு கிராஸ் பண்ணி க்ளோஸ் பண்ணிச்சுன்னா ட்ரிபிள் த்ரீ, அதையும் க்ளோஸ் பண்ணி கிராஸ் பண்ணிச்சுன்னா த்ரீ ஃபார்ட்டி. சாரி. ஓகேங்களா? ஸோ இதுதான். இது வந்து டவுன் சைடு வந்து லெவல் கொடுத்துருக்கேன். த்ரீ ஃபிஃப்டின் வந்து ஃபஸ்ட் டார்கெட்டு, செகண்ட் டார்கெட் வந்து three nought nine, third target வந்து த்ரீ not three. இது மேக்ஸிமம் அப் சைடு போகிறதுக்கு சான்ஸ் அதிகம். ஸோ இந்த இந்த டூ வீக்ஸில் வந்து நீங்கள் ப்ராஃபிட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு ஆக்சுவலாக நீங்கள் போடுற எடுக்கிற லாட்டில் வந்து ஒரு thousand two thousand three thousand profit கிடச்சாலும் வெளியே வந்துடுங்க. இப்போ அது எப்படி நீங்கள் ட்ரேட் எடுக்கணும்னா, நீங்கள் வந்து உங்கள் ZERODHA அக்கௌண்ட்டில் போய்ட்டு ZERODHAவில் ZERODHAவில் போய்ட்டு நீங்கள் NTPCன்னு போட்டிருக்கீங்களா, அந்த NTPC ஜான் ஜானோ இல்லை ஃபெப்போ நீங்கள் உங்கள் விருப்பம் தான். த்ரீ டுவெண்ட்டி கால் ஆப்ஷன் எடுத்து இதை வந்து நீங்கள் ஆர்டர் எடுத்து நீங்கள் ப்ராஃபிட் பண்ணுங்கள் friends. Three twenty call option Jan எடுங்க. இல்லைன்னா இன்னும் நெக்ஸ்ட் வீக் மந்த் மந்த் கூட நான் கேபிட்டல் கொஞ்சம் அதிகமாக இருக்குன்னா நெக்ஸ்ட் மந்த்து கூட ஆப்ஷன் ஸ்ட்ரைக் ஸ்ட்ரைக் ப்ரைஸ் கூட எடுத்துக்கிறேன்னா நீங்கள் ஃபெப் கூட எடுத்து ட்ரேட் பண்ணுங்கள். இது உங்களுக்கு வந்து ப்ராஃபிட் கொடுக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ஸோ அந்த NTPC வந்து உங்களுக்கு நான் வந்து இந்த மந்த்துக்கான ஸ்டாக்கை உங்களுக்கு சஜஷன் பண்ணுறேன். நீங்கள் ட்ரேட் பண்ணி ப்ராஃபிட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Bye friends.